Turkey யில வச்சு Taliban களை அப்படியே மிரட்டி இருக்காங்க Pakistan. அதோட மட்டும் இல்லாம பாகிஸ்தானோட எல்லை முழுக்க ஒரு போர் நடத்தி ஒரு நாட்டை கைப்பற்றினா எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தெல்லாம் ஒரு நாடு வந்து ட்ரில் பண்ணி அதுக்கான வேலைகளெல்லாம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்த இந்தியா அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வீரர்களை பத்து நாளைக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ்ல இந்தியா டெப்ளாய் பண்ண போறாங்க. இந்தியா எப்படி ஒரு டேமை கட்டி பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய தண்ணியில ஒரு செக் வச்சாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்த இப்போ Afghanistan Taliban களும் கையில் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த கத்தார்ல ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு இமீடியட் சீஸ் ஃபயர் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் வந்தது. அந்த சீஸ் ஃபயர், அதாவது போர் நிறுத்தம் தொடரணும், அது சஸ்டைன் ஆகணும் அப்படின்றதுக்காக Turkey யில வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. யாருக்கு அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கான் Taliban களுக்கும். இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் போதே காவாஜா ஆசிஃப், அவர் தான் பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். நேற்று ஒன்று பேசிட்டு நாளைக்கு அதை கேள்வியாக கேட்டால் அப்படி நான் பேசினா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள் தான். கிட்டத்தட்ட ட்ரம்ப்புக்கு ஈக்குவலான ஒரு நபர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த Turkey யில நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை மட்டும் நல்ல ஒரு ரிசல்ட் வராம தோல்வி அடைஞ்சது அப்படின்னா நாங்க ஒரு ஓப்பன் வார Taliban கள் மேல டிக்ளேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த நிலைமையில அப்படின்னா, இந்தியா வேற Pakistan எல்லையில கிட்டத்தட்ட பல நூறு கிலோமீட்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரில்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Afghanistan கூடயும் ஒரு வார் ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ண போறாங்களாம் Pakistan. அதுவும் இந்த Turkey யில நடக்கிற பேச்சுவார்த்தை மட்டும் தோல்வி அடைஞ்சதுன்னா நாங்கள் அதை பண்ணிடுவோம் அப்படின்னு வீராவேசமான ஒரு பேச்சை பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசியிருக்காரு. பாகிஸ்தானால ஒரு பக்கம் அடி வாங்குறதே தாங்க முடியாது. இப்போ இந்தியா ஒரு பக்கம் எக்ஸசைஸு, இன்னொரு பக்கம் ரியலா Afghanistan கிட்ட அடி அப்படின்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு Pakistan போக போறாங்க அப்படின்றது நமக்கு இதுல இருந்து தெரிய வருது. அதாவது இந்த ஒரு பேச்சுவார்த்தையில Pakistan என்ன கேட்காங்க அப்படின்னா, இந்த இமேஜினரி லைன், துரந்த லைன் அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, நாங்க சொல்றபடி நீங்க ஒத்துக்கிடணும், இந்த அமைதிக்குள்ள நீங்க வரணும், இல்லைன்னா ஒரு ஓப்பன் வார் தான் அப்படின்ற மாதிரி காவாஜா ஆசிஃப் டிக்ளேர் பண்ணுதாரு. ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல என்ன வந்திருக்கு அப்படின்னா, இவங்க இதுல என்ன பேசிக்கிட்டு தாங்க அப்படின்ற மாதிரி Pakistan சொல்லுதான், ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் அமைதியா இருக்காங்களா இல்லையா அப்படின்றதுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டி மீடியேட் பண்ணணும், கத்தாரோ இல்லை Turkey யோ சேர்ந்து ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் அந்த அமைதியா இருக்காங்களா இல்லையா அப்படின்றத பார்த்துக்கிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்களாம். இந்த ஒரு கோரிக்கையை Taliban கள் நிராகரிச்சிருக்காங்க. எப்படி இந்தியா கூட காஷ்மீர் கூட பிரச்சனை வரும்போது மூணாவதா ஒரு நாடு வந்து வழக்கு தீர்த்து வைக்கணும், பஞ்சாயத்து பண்ணணும்னு Pakistan சொல்லுவாங்களோ அதே மாதிரி ஒரு பேட்டர்னை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, மூணாவதா ஒரு நாடு வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் அடி வாங்குறதுலேருந்து தப்பிச்சுக்கிடலாம் அப்படின்ற மாதிரியான பாகிஸ்தானினுடைய எண்ணத்தின் ஒரு பிரதிபலிப்பாக தான் இப்போ அவங்க Afghanistan கிட்டையும் ஒரு தேர்ட் பார்ட்டி மீடியேஷனை கேட்காங்க. ஆனால் Taliban கள் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிடலை. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தெஹ்ரீக்கு Taliban கள் டிடிபி அவங்கள தடுக்கிறதுக்கு Afghanistan Taliban களும் நாங்களும் சேர்ந்து ரோந்து போகிறோம் அப்படின்ற மாதிரி Pakistan கேட்டிருக்காங்க.
அதுக்குமே Taliban கள் கட் அண்ட் ரைட்டா முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எல்லையில ரோந்து போறது இதெல்லாம் தாண்டி இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட கோரிக்கையை Pakistan வாலண்டியரா Taliban களுக்கு முன் வச்சிருக்காங்க. இந்த Turkey யில நடந்த பேச்சுவார்த்தை என்னப்போ இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது நேத்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஆனா தொடர்ந்து எந்த ஒரு முடிவும் எட்டப்படாம இந்த பேச்சுவார்த்தை ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டே இருந்திருக்கு. பல மணி நேரங்கள் பேசி எந்த ஒரு முடிவுக்குமே வராம இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு Taliban களும் பாகிஸ்தான்களும் போயிருக்காங்க. அடுத்து இன்னொரு நாள் த அந்த Turkey தலைநகர்ல கூடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலைமையில தான் இப்படி எந்த முடிவுமே எட்டப்படாம இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சதுன்னா நாங்க ஓப்பன் வார டிக்ளேர் பண்ணுவோம் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு காவாஜா ஆசிஃப் மிரட்டியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த இந்தியாவினுடைய இந்த த்ரிஷூல் எக்ஸசைஸ், அதாவது முப்படைகளும் சேர்ந்து Pakistan எல்லையில ஒரு எக்ஸசைஸை பண்ண போறாங்க. கப்பற்படை, அதையும் தாண்டி ஏர்ஃபோர்ஸு, இந்தியாவினுடைய ஆர்மி அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுலாம் ஆப்ரேஷன் பிராஸ்டாக்ஸ் அப்படின்ற மாதிரி இந்தியா ஒரு விஷயத்த பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ மறுபடியும் செய்ய போறாங்களாம். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பத்து நாளைக்கு இந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் நடக்க போகுது. இந்த அக்டோபர் முப்பதுல இருந்து நவம்பர் பத்து வரைக்கும் இந்த ஒரு எக்ஸசைஸ் நடக்கும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியல்ஸ்லாம் சொல்லுதாங்க. இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்துட்டு குஜராத்தினுடைய சௌராஷ்டிரா கோஸ்டில் ஆரம்பிச்சு அந்த கட்சியில், அப்புறம் சர்க்ரீக்ல, இந்த ராஜஸ்தானினுடைய ரொம்ப கடுமையான பாலைவனங்கள்லாம் முப்படைகளும் சேர்ந்து இணைந்து ஒரு மிகப்பெரிய போர் வந்தால் எப்படி ஒன்னா செயல்படுறது அப்படின்றத பண்ணி பார்க்க போறாங்க. பத்து நாளைக்கு இந்தியா வந்துட்டு எந்த ஒரு ஃப்ளைட்டும் பறக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி நோட்டமும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச Pakistan நாங்களும் பண்ணுவோம்ல அப்படின்னு அக்டோபர் இருபத்தெட்டு இருபத்தொம்போதுல நாங்களும் ஒரு ஆயுத சோதனையை பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க பக்கம் ஒரு பக்கம் நோட்டம் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இந்த இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை இப்போ கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஏன்னா பத்து நாள் எக்ஸசைஸ்ல முப்பதாயிரம் ராணுவ வீரர்கள் கிட்ட இந்தியா டெப்ளாய் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த சௌராஷ்டிரா கோஸ்ட்ல இருந்து ராஜஸ்தான் InternationalBorder வரைக்கும் இந்த ஒரு எக்ஸசைஸ் அப்படின்றது நீள போகுது. இந்த சர்க்கிரிக் பகுதியில நீங்க எங்ககிட்ட வாலாட்டினீங்கன்னா சர்க்கிரிக் வழியா நாங்க வந்து கராச்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இந்தியாவுடைய ராணுவ தளபதி உபேந்திர திவேதியும் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கையை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜியோகிராஃபி ஹிஸ்டரி எல்லாம் நாங்கள் மாத்திடுவோம் பார்த்துக்கிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் எச்சரிச்சாங்க. அதை தொடர்ந்து இப்பேற்பட்ட ஒரு பெரிய எக்ஸசைஸ் நடக்குது. ஏன்னா அமெரிக்காவில் ட்ரம்ப் இருக்காரு, நம்ம இந்தியா கிட்ட உரண்டை இழுத்து அவங்க அடிச்சாங்கன்னா நம்ம ட்ரம்ப் காலில் விழுந்து நம்ம இந்தியா கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிடலாம், அதனால இந்தியாவை அடிக்கடி வம்புழுக்கலாம் அப்படின்னு ஆசிம் முனீரும் ஷபாஸ் ஷெரீஃபும் கூட அந்த காவாஜா ஆசிஃபும் சேர்ந்துக்கிட்டு நிறைய வார்த்தைகளை விடுதாங்க. இந்தியா கிட்ட இருந்தும் அதற்கான எதிர்வினை அப்பப்போ வந்துகிட்டே இருக்கு.
ஸோ இந்த மாதிரியான மிஸ் அட்வென்ச்சரில் ஏதாவது ஈடுபட்டு சாகசம் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா எங்களுடைய பதிலடி எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த ஒரு மிலிட்ரி ட்ரில் வழியாக பாகிஸ்தானுக்கு இந்தியா காமிக்காங்க. ஒருவேளை அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எந்த ஒரு நகரமும் இருக்காது, உங்கள் நாடு ஒன்றாவே இருக்காது, அதுக்கான வேலைகளை நாங்கள் செய்வோம் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இந்த பத்து நாள் ட்ரில் பார்க்கப்படுது. இன்னொரு விஷயம், இந்த ஆப்கானிஸ்தானியர்கள் வந்துட்டு ஒரு அணை கட்டுதாங்களாம். பாகிஸ்தானுடைய பஞ்சாப் சிந்து மாகாணத்துக்கு வரக்கூடிய தண்ணி ஆப்கானிஸ்தான்லேருந்து வருது, எப்படி இந்தியாவிலேருந்து போகுதோ அந்த மாதிரி. ஸோ அதை தடுக்கிறதுக்கு அவங்க சைடு ஒரு அணை கட்டுதாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களுமே வெளிவந்துக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானை சுற்றி அவங்களினுடைய நிறைய இடங்கள்ல பாகிஸ்தானுக்குள்ள மீண்டும் கலவரங்கள் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவுக்குள்ள எப்படி நிறைய ஸ்டேட் இருக்கோ அது மாதிரி பாகிஸ்தானுக்குள்ள நிறைய ஸ்டேட் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய அந்த ஒரு முதலமைச்சர்கள் மீது கான்வாய் மீதே தாக்குதல் நடத்தக்கூடிய சம்பவங்கள்லாம் பாகிஸ்தானுக்குள்ள இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி Pakistan அரசியல் பரபரப்பாக போகும்போது துருக்கி ஏன் இவ்வளோ ஆர்வமாக பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் சமாதானம் பண்ணி வைக்காங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்க முடியாது, காஷ்மீரில் தீவிரவாதத்தை வளர்க்க முடியாது. ஸோ காஷ்மீர் அமைதியாயிரும், இந்தியா அமைதியாயிட்டா அப்புறம் நம்ம பொழப்பு, நம்ம எப்படி உலக அரசியலில் நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸை காட்டுறது அப்படின்றதுக்காக எப்படியாவது Pakistan Afghanistan அமைதி பண்ணிடணுப்பா அப்படின்னு துருக்கியும் கத்தாரும் மாறி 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 முயற்சி செய்தாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில. அப்படி ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஓப்பன் வார் வேற ஏன் Pakistan சொல்லியிருக்காங்க. இது எங்கே போய் முடியும் அப்படின்றது பேச்சுவார்த்தை முடிஞ்சாதான் நமக்கு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.